சூர்யா இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஈவெண்ட்டு கம்பெனியில் வந்து எந்த ஈவெண்ட்டு பங் பண்ணுறதா இருந்தாலும் இவங்க பேர் வந்ததுன்னா மைக்கில் சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செம்ம டெடிக்கேஷனான ஒர்க் பண்ணுவாங்க. எப்பயுமே நல்ல செம்மையாக இருக்கும். ஒர்க் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் கிட்டத்தட்ட அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்போ தெரியுமா புரிஞ்சுக்கிட்டாங்க? கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இது எப்படி பண்ணணும், என்ன பண்ணுறாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்க, என்ன பணம் கட்டணும், எதுக்காக நம்ம கட்டணும், எல்லாம் வந்து நோண்டி நோண்டி தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன ரிஸ்க்கு தான் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் மோ எடுத்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் என்னமோ தெரில, அவங்க இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு, எனக்கு மட்டுமே தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது லட்சம் சம்பாரிச்சிருப்பாங்க. சம்பாரிச்சதுக்கப்புறம் மட்டுமே இல்லாமல் இப்போ வரைக்குமே வந்துன்னா எல்லா ஈவெண்ட்டு வந்துன்னா வர்றாங்க. எல்லா ஏக மாலை என்ன, மரியாதை என்ன, நிறைய கிடைக்குங்க, நிறைய கிடைக்கும். அங்கே பாருங்க, கிட்டத்தட்ட இந்த குரூப்பில் மட்டும் எண்பத்தேழு பேருக்கும் புரியாது. ஆனால் ஒரு நான் சொல்கிற வாய்ஸை கரெக்டாக ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ அல்லது ரெண்டு பேரோ ஒரே ஒரு ஆள் கூட தெளிவாக கேட்டு புரிஞ்சிருக்கலாம், புரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. இவங்க ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா கூட நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்துன்னா எங்களோட பார்ட்னர், எங்களில் ஒரு பார்ட்னராக நீங்கள் ஆவீங்க. இந்த சூர்யா மாதிரி நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து ஒரு பிஸ்னஸ் கேட்டகரியாக நீங்களும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்து நீங்கள் முன்னேறி வரலாம். ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூறுரூபா இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? ஆமாங்க, முயற்சிங்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் வந்து அதெல்லாம் முயற்சி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, சம்பளம் வாங்கிக்கிறீங்க. இங்கே முயற்சி பண்ணால் பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்தோன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உள்ளே இறங்கி இந்த பிஸ்னஸ்க்குள்ளே உள்ளே எந்த அளவுக்கு வந்துன்னா நீங்கள் நல்லா புரிதல் ஏற்றுக்கிறீங்களோ அதே அளவுக்கு டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு ஆண்டவனே பணம் கொடுப்பான். ரிஸ்க் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் இந்த வயசில் இந்த ஏஜில் கூட ரிஸ்க் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் காலத்துக்கு ரிஸ்க் எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். வாழ்கிற வாழ்க்கையே ரிஸ்கில் போயிடும். யாரை ஒரு ஒன்றும் இல்லை, இந்த கரண்ட் பில் வந்ததுன்னா கட்டணும்னு போனால் கூட அந்த வந்து டைம் முடிஞ்சு வச்சு பெனால்ட்டிங்கிறான். இந்த இந்த மாதிரி வாழ காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். புரியுதுங்களா எப்படின்னு? எதுக்கு எடுத்தாலும் காசு காசு காசுன்னு எல்லா பக்கமும் காசு தாங்க, எல்லா பக்கமும் காசு தான். அதனால் கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறவங்க நேர்மையான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் வந்து எதுனா அதிகமாக வந்துன்னா எங்களுக்கு தேவைப்படுது. எங்களுக்குன்னா சுயநலமாக கிடையாது, பொதுநலமாக தேவைப்படுது. நீங்களும் வந்துன்னா ஒரு பத்து பேர்த்துக்கு இந்த தொழில் வாய்ப்பை கொடுக்கணும். அவேர்னஸாக ஒரு விழிப்புணர்வோடு சேர்ந்து நம்ம இதை பண்ணி பெரிய அளவில் அச்சீவ் பண்ணுறதா இருக்கும். வரும் வருஷம் வருங்காலத்துலேயும் ஒரு வருஷத்துலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை வந்து தான் நம்ம பார்க்குறதா இருக்கும். அது போக ஒரு பத்தாயிரம் பேரை பெரிய அளவில் சம்பாதிக்க வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அந்த பத்தாயிரம் பேரில் ஒரு நூறு பேர் வந்து ஃபஸ்ட்டு பீப்புள் வந்ததுன்னா அவங்கள வச்சு தான் நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேர்த்த உருவாக்குறோம்.
யோசிச்சு பாருங்கள், ஒரு லட்சம் பேர் பத்தாயிரம் பேர்லாம் உங்கள் டீமில் இருந்தால் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் செட்டில்டுங்க, செட்டில்டு. ஒரு ரெண்டு வருஷம் ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா பத்து வருஷம் இருபது வருஷம் அஞ்சு நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் வந்துன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து ஸ்மார்ட் வாழ்க்கை தான். ஸ்மார்ட் வாழ்க்கை யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க மட்டும் பிளான் பண்ணுங்க. இல்லை நான் பிரச்சனையெல்லாம் இருக்குது, எனக்கு கடன்லாம் இருக்குது, எல்லாம் நிறைய எனக்கு எல்லாம் நிறைய கேட்டிருக்கேங்க, எல்லாம் யோசிச்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் வந்து என்னால் சூழ்நிலை தள்ளி தள்ளி போகுதுங்க, நான் பார்க்குறேங்க, நான் பண்ணுறேங்க, எல்லாம் எனக்கு தெரியுங்க, தெரியுதுங்க, எனக்கு நல்லா புரியுதுங்க, பட்டு நான் எனக்கு கொஞ்சம் டைம் வேணுங்க அப்படிங்கிறவங்கலாம் வந்து நல்லா தெளிவாக டைம் எடுத்துகிட்டு எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த குரூப் இனிமேல் வந்து கோலாகலமாக ரன்னிங்கில் தான் இருக்கும். நாங்களும் நல்ல நிலைமையில அடுத்தடுத்து ஏறிட்டு போயிட்டே தான் இருப்போம். நல்லா பணம் சம்பாரிச்சிட்டு தான் இருப்போம். சரிங்களா? உங்களுக்கெல்லாம் எப்போ டைம் இருக்குதோ, எப்போ வந்து அந்த நாலாயிரத்தி எழுநூறுவா காசு வந்ததுன்னா, எப்போ சும்மாவே உங்கள் கையில் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். அப்போ நாங்களும் உயிரோடு தான் இருப்போம். எல்லா நண்பர்களுக்கும் சம்பாதிக்க சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்போம். நீங்கள் மட்டும் அந்த யோசிக்கிற நண்பர்கள் மட்டும் எப்போயாவது வாங்க. எங்களுக்கு வந்து அர்ஜென்ட் என்னென்னா நாலு பேர்த்த உடனே வந்து சம்பாதிக்க வைக்கணும், நிறையா வந்து நான் பிளான் பண்ணணும், நிறைய அச்சீவர்ஸை வந்து க்ரியேட் பண்ணணுங்கிற அந்த கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். புரியுதுங்களா? நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்களோ இல்லை சும்மா இருக்கீங்களோ அதெல்லாம் வந்து உங்கள் விருப்பம். இல்லைனா மேபி இந்த குரூப்பை விட்டு கூட நீங்களாம் வெளியில் போகலாம். பத்து பேர் வருவான், நூறு பேர் வெளியே போவான், நூறு பேர் வருவாங்க, திருப்பி அஞ்சு பேர் வெளியே போவாங்க. எல்லாமே ஓன் டிசிஷன். இங்கே யாரையும் வந்து வலுக்கட்டாயமாக கூப்பிட மாட்டோம், யாருக்கும் வந்து வலுக்கட்டாயமாக பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டோம். நீங்களாக முடிவெடுங்க, நீங்களாக பண்ணுங்கள். ஆனால் சப்போர்ட் மட்டும் எங்கள் கூட இருக்கும். உயிர் இருக்கிற வரைக்கும் சப்போர்ட் இருக்கும். நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இதுக்கு மேலே. சரிங்களா?